Hi friends, welcome to Vagai channel. இப்போ இந்த வீடியோவில் ஒரு சூப்பரான யூஸ்ஃபுல்லான டிப்ஸு தான் சொல்ல போகிறேன். அதுக்கு முன்னாடி எங்கள் சேனலுக்கு நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கிடுங்க. இந்த கூடையோட மெஷர்மெண்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா அடுத்த வீடியோவில் வரும், டியூட்டோரியல் வீடியோவே போட்டிருக்கேன். இதில் வந்து ரெண்டு கலர் டபுள் கலர் சேர்த்து பின்னிருக்கிறேன். க்ரீனும் பிங்கும் வச்சுருக்கிறேன். நமக்கு அந்த க்ரீன் வந்து தனியாக தெரியுது பாருங்கள். பிங்க்கு வந்து நம்ம அந்த ரன்னிங் ஒயரு, பிங்க் வந்து ரன்னிங் ஒயரு, இந்த க்ரீன் கலரோடைய ரன்னிங் ஒயரு பிங்க் கலரை வந்து ஜாயின் பண்ணி போட்டிருக்கனால அது ஒரு லைன் வித்தியாசமாக தெரியும். இது க்ரீனை மட்டும் தனியாக போட்டிருக்க, தனியாக நாட் போட்டிருக்கனால நமக்கு க்ரீன் பளிச்சுன்னு தெரியுது. சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ என்ன டிப்ஸுன்னு பார்த்தீங்கன்னா, இதில் இந்த கூடை பின்னி முடிச்சதுக்கப்புறம் மீதி இருக்க ஒயர்லாம் சொருவி முடிச்சதுக்கப்புறம் மீதி துண்டு ஒயர் இவ்வளோகானு இருந்தது. இதே எதுக்கு தூர போடுவானேன்னு பார்த்துட்டு இதை யூஸ்ஃபுல்லாக பண்ணிக்கலாமே, இதுவும் கொஞ்சம் லென்த்தாக, இதை விட கொஞ்சம் லென்த்தாவோ இருந்ததுனா கூட நம்ம கைப்பிடி போடச்சில கூட அதுக்குள்ளே ஜாயின் பண்ணி போட்டால் கொஞ்சம் கைப்பிடி நல்லா ஸ்ட்ராங் கொடுக்கும். ஆனால் அந்தளவுக்கு ரொம்ப லென்த் இல்லை. இதுவுமே திணிக்கிறாங்க, திணிக்கலாம் அந்த கைப்பிடி போடச்சில. சரி இருந்தாலும் இது ஒரு வேற ஒரு ஐடியா பண்ணிக்கலாமே அப்படின்ட்டு தான் போட்டிருக்கிறேன். இதை வந்து நான் கூடையை வந்து நல்லா திருப்பிக்கணும். நம்ம எப்போதும் நான் ஆல்ரெடி நான் வீடியோவெலாம் இப்போ நிறைய திருப்பு போட்டிருக்கேன். கூடை பின்னி முடிச்சதுக்கப்புறம் உள்ள சொருகிற பக்கம் பெரட்டி போட்டு தான் நான் சொருகுறேன். அதே மாதிரியே கூடையை பெரட்டி போட்டுட்டு நம்ம கீழே அடிப்பாகம் இருக்குது பாருங்கள், அந்த அடிப்பாகத்தில் உள் பக்கம் உள்ள அடிப்பாகத்தை நான் வெளியில் பெ பெரட்டி போட்டிருக்கேன். பெரட்டி போட்டுட்டு நம்ம அந்த கட் பண்ணி வச்சுருக்க அந்த மீதி உள்ள துண்டு ஒயர் இருக்குது பாருங்கள், கட் பண்ணது, அந்த துண்டு ஒயரை பூராத்தையுமே இது வந்து துண்டு ஒயர் வந்து நம்ம கூட பின்னி பிடிச்சிட்டு மீதி இருக்கிற துண்டு ஒயர் தான். எக்ஸ்ட்ரா நம்ம ஒயர்ல இருந்து வந்து கட் பண்ணணுன்ட்டு தேவையில்லை. இது வேஸ்ட்டாக தூர போடுறத நம்ம யூஸ்ஃபுல்லாக ஆக்கிக்கலாமே அப்படிங்கிறதுக்காக தான் சொல்கிறேன். இது இந்த கட் பண்ண ஒயரை வந்து இதில் வந்து இந்த மாதிரி நான் சொருவி விடுற மாதிரி இந்த மாதிரி சொருவி விட்டுக்கிட்டிங்கன்னா கூட வந்து கீழே அடிப்பாகம் வந்து கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கும். நம்ம அந்த ஈக்குச்சி சொருகுறோம் பாருங்க, தென்னங்குச்சின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுக்கு அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இல்லைனாலும் ஓரளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்கும் இந்த ஒயரு. வேஸ்ட்டாக போகிறத அளவு சொருகுனா கொஞ்சம் திண்ணம் கிடச்சா நல்லா தானே இருக்கும் அப்படிங்கிறதுக்காக. கலரும் வேறு வேறு கலரு, வித்தியாசமான கலர்லாம் இருந்து சொருகுனா கூட ஒரு கூடையில் வேறு வேறு கலராக இருக்குதேன்னு தோணும், ஏதோ ஒட்டு போட்ட மாதிரி தெரியும். இது வந்து சேம் க்ரீன் கலர் தானே, அதனால ஒன்றும் வித்தியாசம் ஒன்றும் தெரியாது. பாருங்களேன், நீங்கள் எல்லாம் சொருகி முடிச்சு அந்த சைடில் உள்ள ஒயரெல்லாம் கட் பண்ணி முடிச்சோன்னா பாருங்கள், நீட்டாக இருக்கும் நமக்கு. கூடையும் நல்லா கீழே நமக்கு நல்லா ஸ்ட்ராங்காக இருந்தால் நல்லா தானே இருக்கும். அந்த மெத்தடில் தான் இதை சொருவி விட்டாச்சு. இப்போ இந்த சைடில் இருக்குது பாருங்கள், அந்த ஒயரெல்லாம் கட் பண்ணி எடுத்துடலாம். கட் பண்ணி எடுத்துட்டோன்னா நமக்கு வித்தியாசமே தெரியாது. எக்ஸ்ட்ரா நம்ம அதில் ஒயர் சொருவிருக்கோங்கிறதே வித்தியாசம் தெரியாது. சூப்பராக தான் இருக்கும், ஸ்ட்ராங்காக தான் இருக்கும். அதனால் சரி தூர போடுற ஒயரை நம்ம அதில் சொருவி வச்சா நீ இதாகவும் நமக்கு யூஸ்ஃபுல்லாகவும் இருக்குதுல்ல அப்படின்னு தான்.
நம்ம இதை கட் பண்ணச்சில பார்த்து கட் பண்ணிக்கணும். ஏன்னா கீழே நாட் இப்போ மேலே அந்த இதெல்லாம் ஒயர்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அதில் பற்றக்கூடாது. இப்போ கட் பண்ணி முடிச்சாச்சு பாருங்கள். இப்போ கட் பண்ணி முடிச்சோன்னா பாருங்கள், வித்தியாசமே தெரியல நமக்கு. இந்த சைட்லலாம் சைட்லலாம் ஒன்றும் ரொம்ப கீக்கலாம் செய்யாது. நம்ம கையில் கையை வைக்க சொல்லலாம் அதில் கீக்காது. ஏன்னா ஒயர் தானே, அதனால் ஒன்றும் பண்ணாது. இப்போ பாருங்கள், பெரட்டி போட்டாச்சு. நல்ல பக்கம் ஒன்று பெரட்டி போட்டாச்சு. இப்போ வித்தியாசமே தெரியல பாருங்கள் நமக்கு. உள்ளுக்குள்ளே நல்லா சூப்பராக இருக்கா, நல்லா ஸ்ட்ராங்காகவும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவும் இருக்குது. தூர வீசுகிற அந்த ஒயரை, துண்டு ஒயரை யூஸ்ஃபுல்லாக இது மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியாவில் தான் இந்த வீடியோவை போட்டேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay friends, bye.
ஏம்மா அம்மா.